வணக்கம், நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அது ஒரு பழமொழியே இருக்கு. ஸோ இது எதுக்காக சொல்லியிருப்பாங்க? எதை மெயின் பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னா, கூட்டு குடும்பம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிறதும் குடும்பம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கூட்டு குடும்பமா நம்ம வந்து நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம தாத்தா பாட்டி, அதே மாதிரி பெரியம்மா பெரியப்பா, சித்தி சித்தப்பா, மாமா, இந்த மாதிரி எத்தனையோ உறவுகளோட கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாரும் ஒன்னா ஒரே குடும்பமா இருந்தாங்க இல்லையா? எவ்வளவு ஒற்றுமையா இருந்தாங்க. அதுதான் முக்கியம், ஒற்றுமை. அந்த இடத்துல கூட்டாக, அதாவது என்ன சொல்ற, எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு பலம் கிடைக்கும். ஸோ அவங்க வந்து அது மட்டுமா, அந்த குடும்பத்துல வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு பாசம், ஒரு பரிவு, அன்பு, மத்தவங்க கூட எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி வந்து ஒரு பகிர்தல், ஒரு புரிதல், ஒரு பிரச்சனை வந்தா எப்படி வந்து அதை சமாளிக்கிறது, ஒரு மன கஷ்டம் வந்தா அதை எப்படி ஷேர் பண்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கத்துக் கொடுத்தது கூட்டு குடும்பம் தான். ஸோ அதை வந்து நம்மளால மறுக்க முடியாது. இதை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம் நம்ம சின்ன குழந்தையில. ஸோ ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு இது வந்து கிடைக்குதா? அது ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா இன்னைக்கு வந்து தனி குடும்பம் தானே நிறைய பேர் விரும்புறாங்க. தனியா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும், யாரோட கண்ட்ரோலும் இல்லாம இருக்கணும். ஸோ எனக்கு பிடிச்சதை நான் செய்யணும், எனக்கு தோணுனதை நான் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ யாரும் கேட்கக்கூடாது. இது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்ல போய் இருக்கு. அன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கஷ்டம், ஒரு மன அழுத்தம் போது தனிமையில தான் உட்கார்றோம். அப்ப நம்ம யாருக்கிட்டயாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க சுயநலம் இல்லாம நமக்கு அந்த ஒரு இது கொடுப்பாங்களா, அட்வைஸ் கொடுப்பாங்களா? சுயநலமான உறவுகள் தானே இப்போ இருக்கு. ஸோ அதை வந்து கவனிக்கணும். அடுத்து நம்ம குழந்தைங்களும் வந்து நம்ம வீட்டுல தயவுசெய்து பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள கூடவே வச்சுக்கோங்க. அவங்க ஒரு பொக்கிஷம். நம்மளை எப்படி வந்து நம்மளுக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்து நம்மளை கொண்டு வந்தாங்களோ, இது தப்பு, இது சரி, ஒரு பாதுகாப்பு. அதான் சொல்றேன், நமக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படும் நம்ம ஷேர் பண்றோம், அதுக்கு வீட்டுல வந்து நம்மளோட பேரண்ட்ஸ் நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தயவு செய்து பொக்கிஷமா பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அவங்கள கொண்டு போய் வந்து அவங்கள பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு ஆசிரமத்திலேயோ இல்ல அனாதை இல்லங்களையோ கொண்டு போய் தயவு செய்து விட்டுறாதீங்க, முதியோர் இல்லங்கள்ல. ஏன்னா நம்ம குழந்தைங்க வந்து அனாதை ஆயிருவாங்க. யாருமே எத்தனை உறவுகள் இருந்தும் அனாதையா அவங்க வளருவாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்வாங்க. அவங்களுடைய ஃபியூச்சர் வந்து நம்மள மாதிரி அவங்க வாழ்க்கையும் வந்து பிரச்சனையாயிடக்கூடாது. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, 100% அது உண்மைதான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது வந்து சாத்தியமில்லாத ஒன்றா இருந்தாலும் கூட அட்லீஸ்ட் நம்ம பேரண்ட்ஸை நம்ம கூட வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஒரு சுகத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஒரு மகிழ்ச்சியை நம்ம கொடுக்கணுன்றதான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, comment பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.